Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேவதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா எடுத்தோன்னே தேவதைன்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து நிறைய கஷ்டங்கள், நிறைய மன குழப்பங்கள் வந்து இருக்கும். ஏன்னா கடன் கடன் பிரச்சனைகள் எல்லாம் அந்த மனுஷங்களே இப்போ இல்லை அப்படின்னா, அதாவது ஏழ்மையாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தகுந்த கடன் வச்சுருக்கிறாங்க, கொஞ்சம் மிடில் கிளாஸாக இருக்கிறவங்க அவங்களுக்கு தகுந்த கடன் வச்சுருக்கிறாங்க, நல்லா வசதியாக இருக்கிறவங்க கூட அவங்களுக்கு பிஸ்னஸ் அது இதுன்னு சொல்லி அவங்களுக்குமே கடன் இருக்குது. கடன் இல்லாத மனுஷங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரையுமே பார்க்க முடியாது. அந்தளவுக்கு இன்றைக்கி கடன் வந்து மனுஷங்களோட கலந்துட்டு ஒன்றா போச்சு. அப்படி கடன் அப்படிங்கிறத தாண்டி கடனை அடைக்க பாடுபடுறோம். ஆனால் வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்பமாக தான் இருக்குது. இப்போது இந்த கடன்லேருந்து விடுபடுறதுக்கு என்ன வழி? எந்த பக்கம் போனாலும் கதவை அடைச்ச மாதிரியே இருக்கே, எந்த கதவை தட்டினாலும் திறக்கலையே, கடன் நாங்கள் ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன் வாங்குகிறோம், அந்த மாதிரி தான் இருக்குது. அப்படின்னா சில விஷயங்கள் வந்து நம்ம தெய்வத்தை நம்பி ஒப்படைப்போம். அந்த தெய்வத்தையும் தாண்டி மனசோட உறுதி அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம மன உறுதியோடு போராடினா மட்டும்தான் தெய்வம் கூட துணை இருக்கும். சும்மாவே படுத்து கிடந்தா எந்த தெய்வமுமே கூட ஹெல்ப் பண்ணாது. ஸோ அந்த மாதிரி இருக்குது. இப்போது நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஏஞ்சல் ஸ்லோகம் வந்து சொல்லித்தரேன். கடவுள் வந்து நேரடியாக வர முடியல அப்படிங்கிற பட்சத்தில் மனுஷ ரூபத்தில் அனுப்புவாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரியான ஏஞ்சல்கள் நிறைய இங்கே வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து நம்ம கஷ்டம் தீர்க்கறதுக்கு, நம்ம பண தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு ஒரு ஏஞ்சல் இருக்குது. அது வேறு எதுவும் இல்லைங்க, நித்திகா ஏஞ்சல் தான். இப்போ அந்த நித்திகா ஏஞ்சல் கிட்ட நம்ம கஷ்டங்களை சொல்லி எப்படி அந்த பண தேவை எங்களுக்கு தீரணும் அப்படிங்கிறத எப்படி கேட்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நித்திகா அப்படிங்கிற ஏஞ்சல் வந்து பணத்துக்கான தேவதை. அதை வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் கேட்குறோம் அப்படின்னா நம்ம நிலைமையை சொல்லி ப்ளீஸ் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி உங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் நிக்கிதா ஏஞ்சல் கிட்ட சொல்லி, நித்திகா எங்களுக்கு வந்து இந்த மாதிரி கஷ்டம் இருக்குது, இவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது, இது எனக்கு இருந்தால் இன்றைக்கி நான் இந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டுருவேன், எனக்கு உதவி செய் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கெஞ்சி கேட்கணும். கேட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக மனசார நம்பி செய்யுங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து பண தேவை பூர்த்தி ஆகும். அந்த மாதிரி பூர்த்தியானவங்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ப்ளீஸ். இப்போ என்ன அப்படின்னா நான் எப்படி கேட்கணும் அப்படின்னு சொல்கிறேன். மூணு தடவை நித்திகா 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 எனக்கு உதவி செய், எனக்கு இவ்வளவு பணம் தேவை இருக்குது, தயவு செய்து உதவி செய் நித்திகா நித்திகா நித்திகா, இந்த மாதிரி சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணுற மாதிரி கேளுங்க. கன்ஃபார்மாக நீங்கள் ப்ரேயர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு சீக்கிரமாக நல்ல செய்தி ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கான பண தேவை உங்கள் கையில் வந்து அடையும். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நித்திகாவால் நீங்கள் பலனடைஞ்சிருந்தால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய எனக்கு தெரிஞ்ச தகவல்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எனக்கு நீங்கள் பண்ணுற ஒரு சின்னது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Because எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக தகவல்களை மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம். அதில் யாராவது ஒரு சிலர் பலனடைஞ்சு அதை கமெண்ட்ஸில் சொன்னால் அது இன்னும் சந்தோஷமாக இருக்கும். நன்றி உறவுகளே, thank you. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த தகவல்களை ஷேர் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் நிறைய அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா பெல் ஐக்கான் இருக்குல்ல, அதையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.